புற்றுநோய்க்கு சிகிச்சையளிக்க இறந்த காதல் பறவைகளின் இதயங்களை போமோ கேட்டதாக பாதிக்கப்பட்ட அறுபத்தி இரண்டு வயதுடைய சே இந்தான் முகமது ஜாயின் கூறினார். பத்து ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்ட போதிலும் ஒரு போமோவால் தான் ஏமாற்றப்பட்டதை இன்னும் தன்னால் மறக்க முடியவில்லை என்று இடாமான் சுற்றுச்சூழல் நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்த Malaysia வில் புற்றுநோயில் இருந்து மீண்டவர்களுடனான சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் கூறினார். ஈராயிரத்து பதினோராம் ஆண்டு தனக்கு மூளை புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்ட நிலையில் இன்னும் கூட அந்த நோயுடன் தாம் போராடி வருவதையும் அவர் குறிப்பிட்டார். பினாங்கு மருத்துவமனையில் புற்றுநோய் கட்டியை அகற்ற அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ பரிசோதனையை நினைத்து பயந்ததால் மருத்துவமனைக்கு செல்ல மறுத்துள்ளார். இந்நிலையில் தற்செயலாக ஒரு நண்பர் வாயிலாக தித்தி காஜாவில் உள்ள ஒரு போமோ அறிமுகமானார். அப்போது ஏழு நாட்களுக்கு ஏழு வகையான பூக்களால் குளிக்க வேண்டும் என்று போமோ கூறினார். அதன் பின் அந்த போமோ இறந்த காதல் பறவையின் இதயங்களையும் செவ்வாய்க்கிழமைகளில் இறந்தவர்களின் காஃபான் துணியையும் கேட்டுள்ளார். போமோவை முழுமையாக நம்பி அவர் கேட்டதை சே இந்தான் கொடுத்துள்ளார். இதற்காக தன் வீட்டையும் நகைகளையும் விற்று மொத்தம் அறுபதாயிரம் ரிங்கிட்டுக்கும் அதிகமான பணத்தை அவர் இழந்துள்ளார். அதே நேரத்தில் சரியான சிகிச்சை இல்லாமல் புற்றுநோய் பரவியதால் தன் உடல்நிலை மோசமடைந்து ஒரு கண் மங்கலாக மாறியதாகவும் அவர் கூறினார்.